திருப்பத்தூரில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழா நள்ளிரவில் வண்ண வண்ண விளக்குகள் ஒளிர தேவாலயங்களில் அமைக்கப்பட்ட குடிலில் இயேசு பிறப்பு நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இயேசு பிறந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் உலகமெங்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கிறிஸ்தவர்களால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையடுத்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் அமைந்துள்ள தூய அமல அன்னை ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா நள்ளிரவில் கோலாகலமாக நடைபெற்றது. விழாவை ஒட்டி ஆலயம் வண்ண வண்ண மின் விளக்குகளால் ஜொலித்தன. ஆலய பங்கு தந்தை அற்புத அரசு தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தேவாலயத்தில் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய குடிலில் குழந்தை இயேசு, மரியாள், புனித யோசேப்பு, தேவதூதர்கள் சொரூபங்களும் ஆடுகள், மாடுகள் சிலைகளும் வைக்கப்பட்டு இயேசு பிறக்கும் நிகழ்வு அற்புதமாக நடைபெற்றது. நள்ளிரவு பனிரெண்டு மணி ஆனதும் இயேசு கிறிஸ்து பிறந்ததை குறிக்கும் வகையில் ஆலய பங்கு தந்தை பாடல் பாடி மகிழ்ந்து இயேசு பிறப்பு குறித்து தெரிவித்தார். தொடர்ந்து இயேசு பிரான் பிறந்ததற்கான சிறப்பு கீதங்கள் இசைப்பும் வசனம், கிறிஸ்துவ பிறப்பு பாடல்களும் கிறிஸ்துவர்களால் பாடப்பட்டது. மாணவிகள் நடனமாடி இயேசு கிறிஸ்து பிறப்பை வரவேற்றனர். பின்னர் பங்கு தந்தை மற்றும் அருட்தந்தையர்கள் அருள்மாறன், அந்தோணி ராஜா ஆகியோர் இணைந்து கூட்டு திருப்பலி நடத்தினர். இதில் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் புத்தாடைகள் அணிந்து கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். பிரார்த்தனை முடிந்ததும் விழாவில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவ மக்கள் ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அன்பை பரிமாறிக்கொண்டனர். அதோடு கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து நடனமாடி குழந்தைகளை மகிழ்வித்தனர். பின்பு பங்கு தந்தை மற்றும் அருட்தந்தையர்கள் ஆலயத்தில் கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடினர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட கிறிஸ்தவர்களுக்கு கேக் மற்றும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர்.
சிறப்பு மிகுந்த நாள் வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு இதே போல இருபத்தைந்து டிசம்பர் இருபத்தி ஐந்து வருடம் என்று எல்லோராலும் மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட்டது. இந்த வருடம் அதே போல இருபத்தைந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மகிழ்ச்சிகரமான நல்ல நாள் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் இந்த பாலன் இயேசுவினுடைய பிறப்பு பெருவிழா இந்த மனுக்குலத்திற்கு ஒரு மகிழ்ச்சியை கொணரக்கூடிய ஒரு விழா. அது எல்லோருக்குமான விழா. காரணம், இந்த ஆண்டவர் எல்லோரையும் தேடி வந்தவர். எனவே எல்லா மக்களும் சமயம் கடந்து இனம் கடந்து நல் உறவோடும் ஒற்றுமையோடும் வாழ வேண்டும் என்பதற்காகவே அவருடைய தனித்துவம் மிகுந்த மதிப்பீடுகளை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார். தெய்வம் மனிதரை தேடி வந்த நாள்தான் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. எனவே இந்த மகிழ்ச்சிக்குரிய நல்ல நாளிலே எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று நிறைவாக வாழ வேண்டும் என்று அனைவருக்காகவும் ஜெபிக்கின்றேன், எல்லோருக்காகவும் மன்றாடுகின்றேன். அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
உலகெங்கும் உள்ள சொந்தங்களுக்கு எனது கிறிஸ்து பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தூய அமல அன்னை ஆலயத்திலே இன்று கிறிஸ்துமஸ் திருப்பலியானது சிறப்பாக நடைபெற்றது. நள்ளிரவு பதினொன்று முப்பது மணிக்கு ஆரம்பித்த இந்த ஆடம்பர கூட்டு திருப்பலியானது பங்கு தந்தை அருள் திரு அற்புதரசு அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. மற்றும் ஆசிரியர்கள் செய்த குடிலிலே புதிய புதிதாக செய்யப்பட்ட குடிலிலே இயேசுபாலன் அவர்கள் அவதரித்திருக்கிறார்கள். மேலும் எங்களுக்கு இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் ஆனது ஒரு சிறப்பானதாக ஒன்று அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த கோயிலினுடைய பீடமானது சுமார் முப்பது லட்சத்துக்கு மேலே செலவு செய்து தென்ன தென் மாவட்டங்களில் இருப்பதை போன்று, அதாவது விண்ணகமே மண்ணகத்தில் இறங்கி வந்ததை போன்று ஒரு அமைப்பை எங்கள் பங்கு தந்தைகள் செய்திருக்கிறார்கள். அந்த புதிய பீடத்திலே முதல் கிறிஸ்துமஸ் திருப்பலியை கொண்டாடுவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். திருப்பத்தூர் நகரம் மட்டுமல்ல, பக்கத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த திருப்பலியிலே கலந்து கொண்டார்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க நள்ளிரவு பூசைக்கு தான் நாங்கள் வருவோம். ஏன்னா காலையிலையுமே எட்டு மணிக்கு சர்வீஸ் இருக்கு. இருந்தாலும் இந்த வந்து நாங்கள் அந்த வண்ண விளக்குகளால் அல- ஆலயமானது அலங்கரிக்கப்பட்டிருக்கு. நட்சத்திரங்கள், நூற்றுக்கணக்கான நட்சத்திரங்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த இரவுல இவ்வளவு பனி பெஞ்சாலுமே நாங்கள் இதை கலந்துக்கிறது வந்து நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியா நாங்கள் வந்து நினைக்கிறோம். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். ஆஹ் திருப்பத்தூர் புனித அமல அன்னை ஆலயத்தில் இன்று கிறிஸ்துமஸ் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆஹ் இங்கு மிக அழகாக குடில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குடில் பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. மக்கள் எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து ஆஹ் வந்தாங்க. ஆஹ் மக்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா வந்து இன்னைக்கு இந்த திருப்பலியில வந்து கலந்து கொண்டா கலந்து கொண்டுட்டாங்க. ஆஹ் குடில் வந்து வண்ண விளக்குகளால் அல அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஆஹ் அந்த இயேசு வந்து அந்த இயேசுனுடைய பிறப்பை வந்து ஆஹ் ஒளியின் மூலமாக கொண்டு வந்து ரொம்ப சிறப்பா வந்து பண்ணியிருந்தாங்க. ஆஹ் அதனால வந்து மக்கள் அனைவருமே ரொம்ப ஹாப்பியா வந்து இருந்தாங்க. ஆஹ் உண்மையாகவே ஆஹ் பாலன் பிறந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நான் கண்கூடாக பார்த்தேன். ஆஹ் இந்த ஒளியைப் போலவே இனி வ- ஆஹ் வருகின்ற காலங்களும் மிக ஒளிமயமாகவும் ஆஹ் சந்தோஷமாகவும் அமைய வேண்டும்.